சொல்லுவார்கள், யஃஜூஜ் மஃஜூஜ் கட்டையாம், யஃஜூஜ் மஃஜூஜ் உயரமாம் தென்னை மரம் மாதிரி. இதெல்லாம் பொய்யான கதைகள். மனிதர்களை போன்றவர்கள் தான் யஃஜூஜ் மஃஜூஜ். இவர்கள் குழப்பம் செய்ததால் துல்கர்னைன் என்ற ஒரு மன்னர், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் என்ற மன்னர் இவர்களை செம்பு செம்பால் சுவர் கட்டி அடைத்து வைத்தார். இரண்டு கணவாய்களுக்கு மத்தியில் இவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கிறார். சிலர்கள் சொல்கிறார்கள், இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர்கள் சைனாவுடைய சுவருக்கு அப்பால் இருக்கலாம், சைனாவுடைய பெரும் சுவர் இருக்கிறதே இதற்கு அப்பால் இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். ஆனால் பிழையானது. ஏனென்றால் சைனாவுடைய பெரும் சுவருக்குள் நுழையலாம், யஃஜூஜ் மஃஜூஜுக்கு கட்டப்பட்ட அந்த சுவருக்குள் நுழைய முடியாது. சூரா கஹ்ஃபில் அல்லாஹ் சொல்கிறான், காலு யா தல் கர்னைன் இன்ன யஃஜூஜ வ மஃஜூஜ முஃப்ஸிதூன ஃபில் அர்த் ஃபஹல் நஜஅலு லக ஹர்ஜா ஃபஹல் நஜஅலு லக ஹர்ஜன் அலா அன் தஜஅல பைனனா அலா அன் தஜஅல பைனனா வ பைனஹும் சத்தா. قال ما مكني فيه ربي خير فاعينوني بقوة أجعل بينكم وبينهم ردما آتوني زبر الحديد حتى إذا ساوى بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قط قطرا فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا. துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாமிடம் மக்கள் சொல்றாங்க, துல்கர்னைன், யஜூஜ் மஃஜூஜுடைய குழப்பம் அதிகம். என்ன செய்தாங்க? செம்பு எடுத்துட்டு வந்து அவர்களை வைத்து அப்படியே செம்பால சுவர் கட்டினான். துல்கர்னைன் அல்லாஹ் அவர்களை தடுத்து வைத்திருக்கிறான். சகோதரர்களே, கடைசி காலமாகும் பொழுது இந்த யஜூஜ் மஃஜூஜினர்கள் வெளியாக ஆரம்பிப்பார்கள். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களில் எல்லோருமே நரகவாதிகள். நரகத்துக்கென்று அல்லாஹ் படைத்து படைத்த ஒரு படைப்பு தான் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர்கள் சகோதரர்களே, அதிகமான எண்ணிக்கை உள்ளவர்கள் அந்த யஃஜூஜ் மஃஜூஜினர்கள். அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் பூமிக்கு அனுப்புவான். உடனே அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி அனுப்புவான். முஸ்லீம்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு தூர் சீனா மலைக்கு செல்லும்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தூர் சீனா மலைக்கு செல்லுவார்கள். சென்றதற்கு பிறகு யஃஜூஜ் மஃஜூஜ் உலகத்துக்கு வருவார்கள். ஒரு நாள் இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று எழும்பி சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் கிடையாது. வயலுல்லில் அரப் மின் ஷர்ரின் கத் இக்தரப், அரேபியர்களுக்கு கேடு உண்டாகட்டும், கெடுதி நெருங்கிவிட்டது என்று சொல்லிவிட்டு ஃபுதிஹல் யௌம் மின் ரத்மி யஃஜூஜ வ மஃஜூஜ மிஸ்லு ஹாதா சொன்னார்கள். இன்று இரவு யஃஜூஜ் மஃஜூஜுடைய அந்த சுவரில் இவ்வளவு துறக்கப்பட்டு விட்டது என்றார்கள். கையை காட்டி. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரவில் தூங்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடுக்கிட்டு எழும்பி சொல்கிறார்கள், இன்று இரவு யஃஜூஜ் மஃஜூஜுடைய அந்த சுவரிலிருந்து இந்த அளவு திறக்கப்பட்டு விட்டது என்றார்கள். சகோதரர்களே, கடைசி காலமாகும் பொழுது அவர்கள் வெளியாகுவார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்க வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்தையும் சாப்பிடுவார்கள். சகோதரர்களே, மேற் சொல்லப்பட்ட அந்த தப்ரியா என்ற சமுத்திரத்தின் தண்ணீரையே குடித்து முடித்து விடுவார்கள். அந்த அளவுக்கெல்லாம் பூமியில் குழப்பம் செய்வார்கள். சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக அல்லாஹ்வுக்கு அம்பெய்வார்கள். உலகத்தில் எதுவும் மீதமாக இருக்காது. முஸ்லிம்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடன் தூர் சைனா மலைக்கு சென்று விடுவார்கள். கடைசியாக இவர்கள் அல்லாஹ்வுக்கு அம்பெய்வார்கள். வானத்தில் உள்ளவரை முடித்து விடுவோம் என்று அல்லாஹ் அவர்களை அழிக்க நாடுவான். அழிப்பதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பறவையை சாட்டுவான். சகோதரர்களே, நீண்ட விடயம். அல்லாஹ் கடைசியாக அவர்களை அழிப்பான். அழித்ததற்கு பிறகு பூமியை சுத்தம் செய்வதற்காக அல்லாஹ் ஒரு மலையை இறக்குவான். அந்த மலையின் மூலமாக, அந்த தண்ணீர் மூலமாக பூமி அப்படியே சுத்தம் செய்யப்பட்டுவிடும். இது ஐந்தாவது அடையாளம். ஆறாவதும் ஏழாவதும் எட்டாவதும் அடையாளம், மூணு பூமி அதிர்ச்சிகள் நடக்கும். சகோதரர்களே, அந்த பூமி அதிர்ச்சி பாரிய பூமி அதிர்ச்சியாக இருக்கும். அதில் ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிழக்கில் நடக்கும், மற்றது மேற்கில் நடக்கும், மூன்றாவது அரேபிய நாடுகளில் அந்த பூமி அதிர்ச்சி நடக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.